மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகந்தன்னியாய் போற்றி. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சு ஆடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. இருவினைதாம் இவை மும்மலம் இங்கிவை இது சிவம், கருவுறும் ஆரூர் உண்மை இது என்று காட்டவல்ல குருவரன் நீ என்று வேறை வேறன்றி குருவரன் நீ என்று வேறன்றி குவலயத்தில் திருவெண்ணை மெய்கண்ட தேவே பஞ்சாக்கர தேசிகனே, திருவெண்ணை மெய்கண்ட தேவே பஞ்சாக்கர தேசிகனே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிற ஞான நடராஜ பெருமானுடைய திருவணி வணங்கி திருக்கைலாய பரம்பரை திருவாடு ஆதீனம் மெய்கண்ட சந்தானம் ஸ்ரீ அம்சாயமூர்த்தி திருவடி போற்றி வணங்கி நாமெல்லாம் இன்றைய தினத்திலே சைவ சித்தாந்த வகுப்பு பதினைஞ்சாவது தொகுப்பு இன்று நடைபெறுகிறது. இன்று காலை முதல்ல சிறப்பாக பேராசிரியர்கள்லாம் உரையாற்றினார்கள். அதுபோல் திருக்குன்ற சுவாமிகள்லாம் அவர்கள்லாம் அவர்களும் இருபத்தி நாலாவது குருவாசனா வீட்டிலிருந்து அருளாட்சி அருள் பாலிக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு ஆசிரியரை வழங்கினார்கள். நாமெல்லாம் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். நம்மெல்லாம் சைவ சித்தாந்தம் நம்மளாம் படிக்க வேண்டும். படித்தாதான் நமக்கு என்னென்ன அந்த பொருள் நமக்கு தெரியும். இந்த உலகம்னா என்ன, உயிர்னா என்ன, இந்த உடல்னா என்ன, எல்லா பஞ்சபூதங்கள்லாம் என்ன, இதெல்லாம் நம்ம கடவுள்னா என்ன, நம்ம உயிர்னா என்ன, இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்வதற்காக தான் நாமெல்லாம் சைவ சித்தாந்தம்லாம் படிக்க வேண்டும். படித்தாதான் நமக்கு இந்த அறிவு விளங்கும். நம்முடைய அறிவை இந்த ஆணவமலம் மறைத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அனாதி காலத்தில் நாம் எல்லாம் ஒரு காலத்தில் உடல் இல்லாத ஒரு நிலையில இருந்த உயிர் மட்டும்தான், உயிரை ஆணவமலம் மறைத்து கொண்டே இருக்குது. உயிரை வந்து ஆணவமலம் பற்றவில்லை, இது தானாக போய் பற்றவில்லை, அது எதுவும் பற்றவில்லை. உயிர் கூடவே இருக்கிறது, என்றும் இருக்கிறது ஆணவமலம். இந்த ஆணவமலம் தான் நம்மளை படாத பாடு படுத்தி கொண்டு எதுக்கு எடுத்தாலும் நமக்கு தலை தூக்குகிறது. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும் என்று வள்ளுவரே இருக்கிறார். இந்த ஆணவம் தான் நம்ம தலை தூக்கிக்கிட்டு இருக்கு. எப்படி வேணாலும் நம்ம தலை தூக்கும். கல்வியினாலே, செல்வத்தினாலே, வீரத்தினாலே எப்படியாவது வந்து நம்ம தலையை தூக்கி நம்மளை வீழ்த்தி விடும் இந்த ஆணவம். இந்த ஆணவ மலத்தில் நாம் அழுந்து கிடக்காம பெருமானுடைய கருணையால் நமக்கு இந்த உடம்பு கிடைத்திருக்கிறது. இந்த மாயாகி இந்த உடம்பு ஒரு மாயை தான், எல்லாம் நிலைத்து நிற்பது போல நிலையா நிலையில்லாதவற்றை நிலை என்று சொல்ல புல்லறிவா நிலையில்லாத உலகத்தில் நம்ம அந்த வாழ்ந்து கொண்டு அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் அழியக்கூடிய எல்லாமே அழியக்கூடியதான், இந்த உலகமும் அழியக்கூடியதான் ஒரு நாள். அதான் முதல் சுருக்கத்திலே மெய்கண்டார் சொல்கிறார், அவன் அவள் அது என அவை மூவினை தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதான் அந்தம் ஆதி என்னனாபவர் என்று மெய்கண்டாரே சொல்கிறார். தோன்றி நின்று அழியக்கூடிய எல்லாமே அழியக்கூடிய எல்லாம் பெருமானிடத்தில் ஊழி காலத்தில் அங்கே போய் எல்லாம் ஒடுங்கிவிடும். மீண்டும் இந்த உலகம் தோன்றுது. இதுவுமே இந்த உலகமெல்லாம் பார்க்குறோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், நான்கு யுகம் பார்க்குறோம். இதுமாரி எத்தனை யுகங்கள் அது காலம் மாறிக்கொண்டே போய்கொண்டே இருக்கிறது. இந்த ஞானசம்பந்தர் கூட பன்னெண்டு இந்த யுகங்கள் தோன்றி மறைந்திருக்குன்னு சொல்கிறார். இந்த தேவாரத்திலேயே நம்மெல்லாம் பார்க்குறோம். இதுபோல் நாம் எல்லாம் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். பிறவி எதனால் வருகிறது என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய வினைதான் காரணம். வினை என்ன? பாவம், புண்ணியம். பாவத்தின் பலன் நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம். என்ன பாவம் செய்தோம் நமக்கு தெரியாது. அது இறைவன் தான் அந்த கணக்கு எழுதி வைக்கணும். இன்னம்பர் தொழுது தூமலர் தூவி துதி தின்று அழுது காமற்று அரற்று கின்றாரையும் பொழுதுபோக்கி பொருட்கள் என்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனை என்று திருநாவுக்கரசு சுவாமி சொல்வது போல நம்முடைய வினையின் கணக்கை அவன் தான் எழுதி அதற்கேற்றபடி தான் இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுக்கிறான். இந்த உடம்பு மட்டும் இல்லை, எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பிறப்புகள், அவ்வளோ உடம்புகள், அவ்வளோ உடம்புகள் இருக்குது. அவ்வளோ மீண்டும் மீண்டும் நம்ம பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். எவ்வளோ பிறவி எடுத்தால் நமக்கே தெரியாது. திரு அருணகிரிநாத சுவாமி திருப்புகழ் அருமையாக சொல்ல, ஏழு கடலை மணலை அளவிடும் அதிகம் எனது இடர்பிறவியாளா. ஏழு கடலை மணலை எண்ணினாலும் எண்ண முடியாது. நம்முடைய பிறவி எண்ண முடியாது. அவ்வளோ பிறவி நாம் பிறந்து பிறந்து இழத்திக்கிறோம். எல்லாம் நம்முடைய வினைதான் காரணம். நாம் எல்லாம் அடக்கமாக அடக்கம் அமரர்கள் உய்க்க அடங்காமை யார் உய்த்தல்னு சொல்ல, இந்த அடக்கத்தை நாம் க கடைப்பிடிக்க வேண்டும். நம்ம சைவத்தை கடைப்பிடிக்க வேண்டும். நம்ம சாப்பாடு சாப்பிட்றோன்னா நமக்கு நமக்கு பசிக்கு உணவு என்ன தேவைப்படுகிறது? உணவு, இந்த காய்கறிகள், இப்போ நம்ம அரிசிகள், இது உணவுகள், இது சமைத்து இது சாப்பிடணும். இதை விட்டு விட்டு நம்ம உயிர் கொலை செய்யலாமா? பிற உயிர்களை கொன்று தின்பது எவ்வளோ பாவம். அது இன்னும் தெரியாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதெல்லாம் சைவ சித்தாந்தம் எல்லாரும் படிக்க வேண்டும். இருபத்தி மூன்றாவது குமாரசாமி ஆட்சி காலத்தில் இந்த சைவ சித்தாந்தம் தொடங்கப்பட்டு இன்று வரைக்கும் நமக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு இல்லை கோடிக்கணக்கான மக்கள்லாம் இன்றைக்கி சைவ சித்தாந்தம் படித்து கொண்டிருக்கிறார்கள். உலக உலக மக்கள்லாம் இன்றைக்கி சைவ சித்தாந்தம் படித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சைவ சித்தாந்தம் முப்பொருள் உண்மை, வேற ஒன்றும் இல்லை.
பதி பசு பாசம். பதி என்றால் இறைவன், கடவுள் ஒருவர் தான். எல்லாரும் கடவுள் கடவுள் சொல்லுவாங்க. இறைவன் பல பல வேடமாக காட்சியளிக்கிறான். விநாயகராகவும் முருகப்பெருமானாகவும் தட்சிணாமூர்த்தியாகவும் பைரவராகவும் இப்படி பல பல வேடமாகவும் பரன்னார் இவ்வாகன் என்று ஞான சம்பந்தர் வியாபாரத்தில் சொல்வது போல பல பல வேடத்தில் இறைவன் கால் கடவுள் ஒருவர் தான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க திருவாசகத்திலே சொல்கிறான் மணிவாசக பெருமான். இப்படி நால்வர் பெருமக்கள்லாம் நமக்கு திருமுறைகள்லாம் கிடைத்திருக்கிறது. அந்த திருமுறைகள்லாம் நாம் வாய்விட்டு ஓதணும். வாய்விட்டு ஓதினா தான் நம்முடைய வினை களையும். நம்ம படித்தா மட்டும் போதாது, இதெல்லாம் செய்யணும். கோயிலுக்கு போகணும், திருநீர் அணியணும், ஐந்தெழுத்தை நினைக்கணும். இதெல்லாம் நாம் செய்யணும். செஞ்சால் தான் நம்முடைய வினை கழியும். திருநீர் பூசுவதே வினை கழி என்று திருமூலரே சொல்கிறார். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ் பெரியாமல் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி. அவனுடைய திருவடி சேரும். திருநீரை அணிந்தாலே அவனுடைய திருவடி சேர்ந்தாலும் நம்ம வினையெல்லாம் கலைந்து விடும். இதெல்லாம் நாம் எல்லாம் சமய தீட்சை எடுத்துக்கொள்ளணும், விஷய தீட்சை எடுத்துக்கொள்ளணும். குருமகான்களை சேர்ந்தாலும் அவங்களோட அந்த ஐந்தெழுத்தை நாம் அவங்க அந்த உபதேசம் பண்ணுறதை நாம் அதெல்லாம் தினந்தோறும் நம்மால் முடிந்தாலும் சொல்லணும். ஏன்னா நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டானை என்று நமக்கு திருமுறையெல்லாம் எடுத்துக்காட்டுகிறது. சிவாய நம என சொல்லுவோருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று ஔவையாரே சொல்லுகிறார். சிவாய நம, நம சிவாய. இதெல்லாம் நம்ம ஐந்தெழுத்தை நாம் நினைக்கணும். மற்றது நம்ம படிக்க முடியாவிட்டாலும் கூட ஐந்தெழுத்தையாவது நாம் நினைக்கணும். ஏது ஒன்றும் அறிவிலராயினும் ஓதி அஞ்செழுத்து உணர்வார்கட்கு பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வர் மாற்பேறு என்றார். இறைவனும் இறைவன் மகிழ்வார்கள். ஐந்தெழுத்தை நினைத்தாலே போதும், வேறு எதுவும் வேண்டியில்லை நமக்கு. ஐந்தெழுத்து தான் தான் அந்த அசுரர்கள்லாம் ஆட்சி செய்தார்கள். கஜமுகாசுரன், சூரபத்மன், இந்த ராவணன் எல்லாம் எப்படி அவர்களுக்கு வரம் கிடைத்தது? ஐந்தெழுத்து தான். இந்த ஐந்தெழுத்தை சதாகாலம் நினைத்து கொண்டு வரம் இறைவனிடத்திலே வரம் பெற்றான். வரம் பெற்று என்ன ஆனிச்சு? இந்த ஆணவமலம் தலை தூக்கி விட்டது. தூக்கியதுனால எல்லாம் அவனுடைய எல்லாம் அழிந்து போய்விட்டான். அவன் உடம்பு போய்விட்டது. அழிந்து போகுதுன்னா உடம்பு தான் அழிந்து போகுது, உயிர் அழியில்லாது. இறைவன் என்றிருக்கின்றானோ அதுபோல் அந்த உயிர்கள்லாம் இருக்கின்றன. உயிர்களுக்கு அழிவில்லை, இறைவனுக்கும் அழிவில்லை. ஆனால் நாம நாம் வந்து மும்மல குற்றமுடையவர்கள். இறைவன் குற்றம் இல்லாதவன். குற்றமில் குணத்தினானே கோடிகாவு சேர்மினே என்று திருமுறையெல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டு. குற்றம் இல்லாதவன் இறைவன் ஒரு தான். நாமெல்லாம் மும்மல குற்றம் உடையவர். இந்த மும்மல குற்றம் மும்மலங்களும் நீங்கணும். நீங்கினாதான் நாம் இறைவனுடைய திருவடியை சேர முடியும். இல்லைன்னா நாம் என்ன செய்யும்? பிறவி எடுத்துக்கொண்டே இருப்போம். ஆடாக பிறக்கணும், மாடாக பிறக்கணும், கோழியாக பிறக்கணும். இந்த பிறவியெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்கணும். எவ்வளோ பிறவிகள் இருக்குது பாருங்கள்.
மனிதனாக பிறந்தால் அதை கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். அதுவும் சந்தோஷமாக இருந்தால் பணம் இருந்தால் தான் வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். பணம் இல்லைன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டப்படுகிறோம் பாருங்க. ஞானசம்பந்தர் கூட திருவாவடுதுறையில் தன்னுடைய தந்தையார் வேள்வி செய்வதற்காக ஞானசம்பந்தர் அந்த பொற்கிளி வாங்கி பெற்ற இடம்தான் நமது திருவாவடுதுறை. ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட ஒரு பொற்கிளி கொடுத்த ஒரு இடம்தான் நமது திருவாவடுதுறை. அதெல்லாம் இந்த, இந்த இடரினும் தலை தலை இந்த பதிகத்தை எல்லாம் நம்மால் முடிந்த அளவு நாம் ஓதணும். ஓதனா தான் நம்மளுக்கு வறுமையெல்லாம் நீங்கும். வறுமை வருது, வறுமை துன்பம் வருது, துன்பம் வருதுன்னு ஏன் நாம் செய்தது நமக்கு தான் வரும். பிறர்க்குன்னா முற்பகல் செய்யும் தமக்குன்னா பிற்பகல் தாமே வரும் என்றவர் சொல்வதை நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு. பாவம் செய்தாலும் சரி, புண்ணியம் செய்தாலும் சரி, இரண்டுமே வினை தான். இது எது நமக்கு திரும்பி வருவது இறைவன் நமக்கு அந்த ஊட்டுவிக்கிறான், அவ்வளோதான். அந்த வினையை ஊட்டுவித்து இந்த உடலை நாம் உடலில் இருந்து நாம் கழிக்க வேண்டும். சில பேர் முடியல, என்னால் முடியலன்னு தற்கொலையெல்லாம் செய்து கொள்கிறார்கள். இதெல்லாம் தற்கொலை செய்ய செய்து கொள்ளக்கூடாது. இறைவன் கொடுத்த உடம்பு இது. இந்த உடம்பில் இருந்து கொண்டு நாம் நீண்ட நாள் வாழ்ந்து இதெல்லாம் நாம் கடைப்பிடிக்கணும். திருக்கோயிலுக்கு நிலையில்லாத வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிலை வருமாறு எண்ணுதே நெஞ்சே நீ வா என்று திருநாவுக்கரசர் தேவாரத்திலே பாடுகிறார். நித்தலும் எம்பீரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சய போற்றி போற்றி என்றும் அலை அலைபுணரி செஞ்சடையும் ஆதி என்றும் அரூரா என்றென்றே அழலான். தினந்தோறும் நாம் இறைவனுக்கு கோயிலுக்கு போகணும், பூமாலை கட்டி கொடுக்கலாம், பூ எடுத்து கொடுக்கலாம், விளக்கு போடலாம். விளக்கு போடுவதே பெரிய புண்ணியம். ஏன்னா விளக்கிட்டார் பேரு சொல்லி மெய்ஞேறி ஞானமாகும் என்று சொல்வது போல இந்த ஒரு விளக்கு போடுவதே பெரிய புண்ணியம். விளக்கு இது திருமறைக்காட்டில் ஒரு எலியானது என்ன செய்தான், பசின்னு போயிட்டு அங்கே என்ன விளக்கு நெய் விளக்கு ஏதோ எரிந்து கொண்டு இருக்குது. அந்த விளக்கை அணைய போகிற நேரத்தில் இருந்த அந்த விளக்கை நெய்யப்பட்ட அந்த மூக்கு வந்து சுட்டு தூண்டி விட்டோன்னே ஒளி பிரகாசமாக விளக்கு எரிய ஆரம்பித்தது. அந்த ஒளியை பார்த்து பெருமான் அடுத்த பிறையில் அவருக்கு அந்த மகா ஒரு எலியை வந்து மகாபலி சக்கரவர்த்தி ஆக்கினார் நமது சிவபெருமான். அதுபோல் நாமெல்லாம் நம்மால் முடிந்த அளவு நாமெல்லாம் இதெல்லாம் கடைப்பிடிக்க வேண்டும். கடைப்பிடித்து வந்தால் தான் இந்த ஆன்மா வந்து நாம் தூய்மை அடையணும். தூய்மை அடைவதற்காகத்தான் நம்ம இவ்வளவு நாம் செய்கிறோம். கோயிலுக்கு போகிறோம், விளக்கு போடுறோம், பூமாலை கட்டி கொடுக்குறோம், உழவாரப்பணி செய்கிறோம். இந்த ஆன்மா தூய்மை அடையணும். அதான் வள்ளுவரே சொல்லுகிறார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரவர் என்ற மனம் வந்து தூய்மை அடை. தூய்மை அடைவதற்காகத்தான் நம்ம இதெல்லாம் பிற நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும். எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யக்கூடாது. அப்படி ஒரு துன்பம் செய்தால் நம்ம வினை ஏறி நம்ம வினை நாம தான் இந்த வினையை அனுபவிப்போம்.
ஆகையால் நாமெல்லாம் திருமுறை உள்ள சைவ சித்தாந்த வகுப்பெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இங்கே மட்டுமல்ல, உலகம் முழுக்களும் சில இடங்கள்லாம் நடைபெற்று, லண்டன், மலேசியாலாம் சைவ சித்தாந்தம்லாம் நடைபெற்று வருகிறது. எல்லோரும் சைவ சித்தாந்தம் நம்ம படிக்க வேண்டும். நாமெல்லாம் இறைவனிடத்திலே அன்பாக இருக்க வேண்டும். எல்லாரையும் இறைவனிடத்தில் மட்டுமில்லை, எல்லா உயிர்களிடத்தும், எல்லா எல்லா உயிர்களிடத்தும் இறைவன் இருக்கிறான். அது என்பதை நாம் உணர வேண்டும். காரைக்கால் மலையாளம் பாருங்கள், அம்மையாரெல்லாம் பாருங்கள், தினந்தோறும் பசித்தவருக்கு அன்னம் போட்டார். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு சிவபெருமானே எழுந்தருளினார். இந்த இதெல்லாம் நாமெல்லாம் பார்க்குறோம். ம்? எப்படி சிவபெருமான் திருவிழாலாம் செய்கிறோம். ஒரு மாம்பழத்தை கொடுத்து கடைக்காரன் அந்த ரெண்டு மாம்பழத்தை கொடுத்தான். ஒரு மாம்பழம் சிவனடியாருக்கு கொடுத்து விட்டார் சாப்பிட்றதுக்காக. அப்படியே மறுபடியும் அந்த இந்த மாம்பழம் எங்கே என்று கேட்கணுன்னா, ஒரு மாம்பழம் சிவனடியார் கொடுத்தோன்னா, அந்த சரி அந்த அந்த அம்மையார் போய் இறைவனிடத்திலே அந்த பழத்தை வேண்டி கேட்குறார். கேட்டவுடனே பெருமான் அந்த பழத்தை கொடுத்து விடுகிறார். அந்த பழம் அந்த அந்த காரைக்கால் மட்டக்காரன் சாப்பிட்டோன்னே, இது என்ன இவ்வளவு ருசியாக இருக்குது, அந்த பழத்தை விட அதிக ருசியாக இருக்குது, எப்படி கிடைத்தது என்று கேட்க ஒன்றும் சொல்ல முடியல. அந்த அம்மையார் இறைவன் கொடுத்ததுன்னு சொல்லி, அப்படி என்றால் இன்னொரு பழம் இங்கே வாங்கி காட்டுன்னு காட்டோன்னே அந்த பழம் மீண்டும் ஒரு பழம் கிடைத்தது. அந்த பழத்தை வாங்கினோன்னே அந்த அந்த வரலாற்றையெல்லாம் நம்மெல்லாம் பார்க்குறோம். இப்படி இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பான். நாம் ஏன் நாம் இறைவனை பார்க்க முடியலை? இது என்ன காரணம்னா வினை தான் தடுக்கிறது. இது மாணிக்கவாசகர் சிவபெருமான் ஒரு திருவாசகத்தில் அருமையாக பாடுகிறார். இணைக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணைக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான், கணக்கில்லாததோர் வித்தி மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காற்றினாய் கலக்கின்றேன் என்று சொல்வது போல இந்த மணிவாசக பெருமானுக்கெல்லாம் இறைவன் காட்சி கொடுத்திருக்கிறார். ஏன்னா மணிவாசக பெருமானெல்லாம் ஒரு முதல் அமைச்சராக இருந்த முதலமைச்சராக இருந்து திருப்பெருந்துறைக்கு வரும்போது இறைவனே அவரை ஆட்கொண்டார். இந்த அவருக்கு மணிவாசக பெருமானுக்கு இந்த தீட்சையெல்லாம் கொடுத்தார், திருவடி தீட்சையெல்லாம் கொடுத்து, நானையோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாய் நமுதமாய் தித்திக்கு சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் என்று சொல்வது போல இறைவனே மணிவாசக பெருமானை தேடி வந்திருக்கிறார். பாருங்கள், அதுபோல நாமெல்லாம் இறைவனை காலையில் மாலையில் நம்மால் முடிந்த அளவு கையெடுத்து கும்பிடணும். கை தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி என்று திருமுறையெல்லாம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இல்லை நம்முடைய வினையை நாமெல்லாம் நாம தான் நீக்கணும். ஆகையால் நம்ம இறைவன் நமக்கு இந்த பிறவியை கொடுத்திருக்கிறார். இந்த பிறவி உயர்ந்த ஒரு பிறவி, மனித பிறவி வேண்டுவதே இந்த மாநிலத்தே எத்தனையோ பிறவிகள் இருக்கிறது. உயர்ந்த பிறவி நம்ம என்ன அரிதரிது மானிடா பிறத்தலது கூன்குருடு செவிடு கேடு நீக்கி பிறத்தலது என்பது போல உயர்ந்த ஒரு பிறவி நமக்கு இந்த மனித பிறவி கிடைத்தது. இந்த மனித பிறவியில் இருந்து நாம் பிறவியை நாம் கடக்க வேண்டும். இந்த வள்ளுவரே சொல்லியிருக்கிறார், பிறவி பெருங்கடல் நீந்தோர் நீந்தார், இறைவனடி சேராத என்று இந்த பிறவியாகிய பெருங்கடலை கடப்பதற்கு ஒரு பிறவி என்றால் இந்த மனித பிரிவு தான். அந்த மனித பிறவியில் இருந்து கொண்டு நாம் எல்லாம் சைவ சித்தாந்தங்கள்லாம் படித்து, சைவ சித்தாந்தம் பதினாலு சாஸ்திரங்கள்லாம் படித்து, பன்னெண்டு திருமுறைகள்லாம் நம்மால் முடிந்த அளவு ஓதி ஓதி இருந்தால் நம்முடைய வினை கழியும். வினை கழிந்தால் நாம் வாழ்க்கையில் சந்தோஷமாகலாம், இறைவனுடைய திருவடியும் சேரலாம். இறைவனுடைய திருவடி என்று சொல்லி வந்து கொண்ட அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் இன்று காலையில் சொற்பொழிவெல்லாம் மிகச் சிறப்பாக நடந்தது. பூமி பூஜையெல்லாம் மிக சிறப்பாக நடந்தது. மெய்கண்டார் அரங்கம்லாம் பூமி பூஜை போட்டாங்க. அதுபோல் திருமண மண்டபத்துக்கெல்லாம் இந்த பூமி பூஜையெல்லாம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லா உயிர்களும் நாம் இன்புற்று, தான் மட்டும் வாழக்கூடாது, எல்லா உயிர்களும் வாழணும். அப்படி நாம் நினைத்தாதான் இந்த உயிர் ஆன்மா தூய்மை அடையும். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்ற தாயுமான சுவாமி போல எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணி இறங்கும் தெய்வ அருட்பணி செய்யாய் பராபரம் என்று சொல்வது போல எவ்வுயிர் எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்ட வேண்டும். அன்பும் சிவமும் இரண்டன்பர் வேறில்லை என்று சொல்வார். அன்பே சிவம் என்று திருமூலர் சொல்லுகிறார். திருமூலர் நாமெல்லாம் இன்னைக்கு மூவாயிரம் பாடல் பத்தாம் திருமுறையாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் சைவ சித்தாந்த கருத்துக்களும் நிறைய, மருத்துவ கருத்துக்களும் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். இந்த உடல்பார் அழியின் உயிரால் அறிவு என்று சொல்வது போல இந்த உடம்பு மிக நமக்கு முக்கியமானது. இந்த உடம்பில் இருந்து கொண்டே நாம் எல்லாம் கடைப்பிடிக்க வேண்டும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெஞ்ஞானம் சேர மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். இந்த உடம்பை நம்ம பாதுகாப்பாக வைத்து கொண்டால் தான் நம்ம இதெல்லாம் நம்ம செய்ய முடியும். இந்த சிறு குழந்தைகள்லாம் போகிற ஆற்றங்கரை குளத்துக்கரை ரோட்டை கிராஸ் பண்ண போகும்போது குழந்தைகள்லாம் அடிபட்டு போகுது. இதெல்லாம் பெற்றோர்கள்லாம் குழந்தைகளை கவனிக்க வேண்டும். கவனித்தால் தான் நம்ம இப்போ நம்மெல்லாம் நம்முடைய பெற்றோர் கவனித்தால் நம்ம இவ்வளோ நாட்கள் நம்மளை வாழ்ந்து வருகிறோம். இதுபோல் நம்முடைய குழந்தைகள்லாம் பாதுகாப்பாக நம்ம வைத்துக்கொள்ள வேண்டும். அங்கங்கே குளத்தில், ஆறு குளத்தில், கோயிலில் போகும்போது இங்கே நம்ம விட்டு வந்துடுறோம். இதெல்லாம் விடக்கூடாது. இதெல்லாம் பாதுகாப்பாக வைத்துட்டு நம்ம அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இந்த கல்வி செல்வங்களை ஊட்ட வேண்டும். கல்வி அழிவில்லாத செல்வம், எல்லாற்றையும் அழிவில்லாத ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுதி ஏமா படைத்து என்று சொல்வார். கல்வி அழிவில்லாத இந்த கல்வியை நாம் எல்லாம் படித்து முன்னேறும் என்றால் வாழ்க்கையில் நமக்கு பெரிய செல்வம் கிடைக்கும். இறை இறைவனுடைய திருவடியை சேரலாம் என்று சொல்லி இங்கே வந்து அடியார் பெருமக்கள் அவர்களுக்கு மெய்கண்டாருடைய அருள் கிடைக்க வேண்டும் சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதிபதியே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய
காவாய் கனகத்திரளே போற்றி.
நிகழ்ச்சி முடிஞ்சவொடனே போட்டுருப்பா.
கேடு என்று ஏவையே உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் அடங்கோ இடம் கருதி நின்றீரெல்லாம் அடிகள் அடி நிழற்கு ஆளாவல் நமோ கிடங்கும் அதிலும் சுழாவே எங்கோ மனைகள் தோறும் மறையில் ஒளி தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடமோ தொழுமின்களே. ஏ.
மண்ணார் முழவதீரும் மாடவீதி வயக்காழி ஞான சம்பந்தன் நல்ல பெண்ணாகடத்தே பெரும் கோயில் தேர் இறை உறிஞ்சும் தூங்கானை மாடம் மேயா கண்ணார் கடல் பரவு பாடல் பத்தும் கருத்துணர கற்றாரும் கேட்டாரும் போய் விண்ணோர் உலகத்தே மேவி வாழும் விதி அதுவேயாகும் வினை மாயுமே.
கோயில் சொல்லிட்டு வாங்க, யார் இருக்கா?
உணவு
மட்டும்தான் இருக்கா? அரங்கம் மட்டும்தான் இருக்கா?
இதுலேருந்து நூறு பேர் சாப்பிடணும் சார். இப்போ அந்த மண்டபம் ஐம்பத்தோரு லட்சம் சாமி கட்டி முடிச்சிருவோம்.
ம்
ஆசீர்வாதம் ரெண்டு சன்னிதானமும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கிழக்கு மேற்கு கல்யாணம் பண்ணாத வச்சுருந்தாங்க. கிழக்கு மேற்கு
கிழக்கு தான் கல்யாணம் பண்ணணும், அது கிழக்கு தான் சாமி.
கிழக்கு தானே அது?
அங்கே அரங்கம் மெய்கண்டார் மெய்யருள் அரங்கம்னு.
பெண்ணாடம் பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அச்சுதக்களப்பர் மேடு. இங்கே ஸ்ரீ மெய்கண்டார் திருக்கோயில், நம்மளுடைய திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இக்கோயில் ஸ்ரீ மெய்கண்டார் மெய்யருள் அரங்கமும் ஸ்ரீ அச்சுதக்களப்பர் திருமண மண்டபமும் அடிக்கல் நாட்டு விழா ஐம்பத்தி ஒரு லட்சம் ஒரு மதிப்பீட்டில் உபயமாக இந்த பூமி பூஜை நடைபெற்றுள்ளது. நம்முடைய திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் மற்றும் நம்முடைய திருமுதுகுன்றம் சிவத்திரு திருமுதுகுன்றம் ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானம் குமாரதேவர் மடத்து சன்னிதானம் அவர்களும் எழுந்தருளி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடித்து அருளினார்கள். அவர்கள் அத்தனை அடியவர்களுக்கும் அருள் பிரசாதம் வழங்கி அருளினார்கள்.
வாழ்கந்தனர் வனவரானினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அருநாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனக்கா காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.